நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த அடர்ந்த காடு மாதிரி தாங்க ஒரு பக்கம் நம்ம கௌதமோட என்ன இப்போதைக்கு இருக்கிறது. இந்த இடத்துல கார்த்தி நல்லவரா கெட்டவரான்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நல்ல விஷயமும் இருக்கும், கெட்ட விஷயமும். அது மாதிரி தான் இப்போ கார்த்தி ஒரு கெட்ட தவளை மாட்டின்னு இருக்காரு. அவர் பயன்படுத்தி அவர் மொபைல்ல இருந்து இன்னொருத்தர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. ஆனா இதை கூட புரிஞ்சுக்காம நம்ம கௌதம் ரொம்பவே அவரை இன்சல்ட் பண்ணிடுறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி அவர் சொத்து கெட்டதுக்கு காரணம் எல்லாமே அஞ்சலி தான். அஞ்சலியால தான் உஸ்பேத்தப்பட்டு அஞ்சலியால எல்லாருமே தப்பா புரிஞ்சுக்கிட்டு கார்த்தி அந்த மாதிரி எல்லாம் ஆடினா, மற்றபடி கார்த்தி மேல எந்த ஒரு தப்பான செயலும் நம்ம சொல்லவே முடியாது. ஆனா கார்த்தியை கௌதம் சந்தேகப்படுறது ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தான். யாரா இருந்தாலும் அவர் இடத்துல இருந்தா யோசிக்காம இந்த மாதிரி தான் சந்தேகப்படுவாங்க. சரி, அது ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து தீவிரமா இப்ப தேட ஆரம்பிக்கிறாங்க. கார்த்தி எங்க போனா, என்ன ஆனா, கார்த்தி போனியா சுவிட்ச் ஆஃப் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம கௌதம்கே தெரியாம கௌதம் ஃப்ரெண்டு போலீஸ் இருக்காரு, அவர்கிட்ட கொடுத்து இந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்களும் ட்ரேஸ் பண்றாங்க. இந்த மாதிரி சென்னையிலே தான் ஒரு பாலஞ்ச பில்டிங் கிட்ட இது ட்ரேஸ் கேன்சல் ஆயிருக்கு, அங்க போய் சிக்னலை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உடனே கௌதம் தெரியாம நம்ம இலக்கியாவும் அங்க போய் பார்க்கறாங்க. போயிட்டு நம்ம கார்த்தியை கட்டி போட்டு வச்சுக்கிட்டு அப்படியே அழகா வீடியோ எடுக்கிறாங்க. அவங்க பேசுறது வீடியோ எடுக்கிறாங்க. உடனே போலீஸ் எல்லாம் உள்ள வந்து அடிச்சு ஒரு பக்கம் துவம்சம் பண்ணி கார்த்தியை காப்பாத்தி கூட்டினாங்க. இந்த விஷயத்த கௌதம் கிட்ட வந்து சொல்றாங்க. கௌதம் நம்பல. அதுக்கப்புறம் வீடியோ ஆதாரத்தை காட்டினா கௌதம்க்கு எல்லாமே புரிய வருது. அப்படியே சும்மா கௌதம் ஒரு பக்கம் ஷாக் ஆயிரா, யார் இதை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் முழிச்சுன்னு. அந்த சமயத்துல கரெக்டா அண்ணி அவன் வந்து என்கிட்ட இருந்து போனான். ஆனா போன் பாஸ்வேர்டு என்கிட்ட கேட்கல. ஆல்ரெடி பாஸ் சொல்லிட்டாங்க போன் பாஸ்வேர்டுன்னு சொன்னான். என் பாஸ்வேர்டு அஞ்சலிக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு தினமும் அஞ்சலி தான் இது எல்லாத்துக்கும் சதிகாரின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, கன்ஃபார்ம் நீ கன்ஃபார்ம் எல்லாம் பண்ண வேணாடா, உன் பொண்டாட்டியா தான், உன் பொண்டாட்டி தவிர வேற யாரும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அவளை சும்மா உரத்துல இருங்க, அவளை ஒன்றுல ரெண்டுல ஒண்ணு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவளை எதுக்குடா நீ திட்டுற, எந்த ஒரு பொண்ணா இருந்தாலும் இந்த மாதிரி ஆசை பேராசை இருக்குதான் செய்யும், அவளே வயிற்றுல குழந்தை சுமந்து இருக்கா, இப்போதைக்கு இந்த சொத்து மேட்டரை விட்டு காட்டி இதோட இதை நிறுத்திடு, இதுக்கப்புறம் ஏதோ ஒண்ணு அப்ப நீ ஏதோ ஒண்ணு பண்ணு, இப்போதைக்கு இதை விட்டுரு, இதனால நம்மளுக்குள்ள தேவையில்லாம சண்டை வாக்குவாதம் தான் வருது, நீ நார்மலா வா போ அது அப்படியே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. கார்த்தி வந்து என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு திரும்ப திருத்துன்னு முழிக்கிறாங்க. இல்ல அண்ணா, நான் இந்த இடத்துல இருந்து நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சைன் வாங்கி ஆகணும்னு ஒரு முடிவுல இருக்காரு. ஆனா இங்க என்ன நடக்க போகுது, அடுத்தடுத்து என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு யாராலையும் கணிச்சு சொல்ல முடியலைங்க. ஏன்னா எந்த பக்கம் இந்த பிரச்சனை வருதுன்னே தெரியலங்க. திடீர்னு நம்ம பைரவி உருவாக்குறாங்க, திடீர்னு எஸ்எஸ்கே உருவாக்குறாங்க, இல்லைன்னா அஞ்சலி உருவாக்குறாங்க. எல்லாருமே நம்ம கௌதம்க்கு எதிராக இருந்தா கௌதம் எப்படிங்க முன்னேற முடியும்? வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. கஷ்டத்துலயும் கஷ்டம், பெரும் கஷ்டமா ஒரு வாழ்க்கை போயின்னு இருக்கு. இந்த மாதிரி போகக்கூடாது, இனிமே இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுளை ஒரு பக்கம் வேண்டின்னு இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி வேண்டுங்க, கௌதம்க்கு எல்லாமே நல்லதா நடக்கணும்னு சொல்லிட்டு. சரி, அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் எஸ்எஸ்கே இருந்து அஞ்சலிக்கு ஃபோன் பண்றாரு. கரெக்டா அஞ்சலி நம்பரை இப்ப ட்ரேஸ் பண்ணிருக்காங்களா, அதுல வந்து காட்டி கொடுத்தது அஞ்சலி இருந்து எஸ்எஸ்கே கிட்ட பேசுறது எல்லாமே நம்ம கார்த்தி கேட்டுறாங்க.
எஸ்எஸ்கேப்பா எப்படியும் நீங்கள் கடத்திட்டீங்க, ஆனால் லாஸ்ட்டில் அந்த போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்கள் அந்த மொபைலை எங்க வேற எங்கன்னா சிக்னல் ஆஃப் பண்ணிட்டு அங்கேயே தூக்கி போட்டு வர வேண்டியது, எதுக்கு நீங்கள் இருக்கிறதாலே அந்த லொக்கேஷன் ஆன் பண்ணீங்க, ச்சே ரொம்ப நீங்கள் மோசம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் எல்லாமே நல்லதுதான், எதுக்கும் கவலைப்படாத, எல்லாமே ஒரு பக்கம் மாறும், எல்லா பிரச்சனையும் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. சரி ஓகே, ஏதோ நீங்கள் சொல்கிறீங்க, அதனால நான் ஏதோ ஒன்று கேட்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தான் போயின்னு இருக்கு. சரி எவ்வளவோ பார்த்தாச்சு வாழ்க்கையில், இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா, எல்லாத்தையும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயினே இருக்கணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி.